மாஷா அல்லா, இது கேரளா கண்ணூரில் ரயில்வே ஸ்டேஷன். க்ரௌடு கூட்டம் இறங்கிக்கிட்டு இருக்குது நிறையா. வண்டி ஒரு இங்கே ஒரு மூணு நிமிஷம் நிற்கும். அதுக்காக சும்மா அப்படியே ஸ்டேஷனை எடுத்து காட்டுறேன். இன்று ஹிஸ்ட்ரியை ஒன்றும் பார்க்கவே இல்லை, கண்ணூருடைய ஹிஸ்ட்ரியை பார்க்கவே இல்லை. பார்த்துருந்தா கரெக்டான தகவலோடு வரலாம். நண்ப நண்பர் அமீன் கேட்டுக்கிட்டதுங்க, இதை ஒன்றும் இல்லாமல் அப்படியே சொல்கிறேன். கண்ணூர் ஸ்டேஷன் மட்டும். இந்த நிற்கிறார் சகோதரர் அமீன். அமீன் நிற்கிறார். அவர் அந்த சைடில் திரும்பிட்டார், ஃபோன் பேசிகிட்டு இருக்காரு. பாக்கி கூட்டம் ஒவ்வொரு கூட்டம் ரயிலில் ஏறுது இறங்குது, கூட்டங்கள் இறங்குதான். பாக்கி ஒன்றும் இல்லை விசேஷங்கள். கண்ணூர் எத்தனை பிளாட்ஃபார்ம் இருக்குன்னு தெரியல. இதில் ஒரு பிளாட்ஃபார்ம் மட்டும்தான் தெரியுது. பிளாட்ஃபார்ம் நம்பர் பதினொன்றுன்னு போட்டிருக்கீங்க. அப்போ எத்தனை பிளாட்ஃபார்ம் இருக்கான்னு தெரியல கரெக்டாக. கண்ணூர் form engage coach coach position பதினொன்று போட்டிருக்கு. இல்லை பிளாட்ஃபார்ம் இல்லை, பிளாட்ஃபார்முடைய தகவல் கரெக்டாக தெரியலை. ஒவ்வொரு க்ரௌடு தான் பரவாயில்ல. மாஷா அல்லா, இது கண்ணூர் ஸ்டேஷனில் பார்க்கக்கூடிய சகோதரர்கள் தெரிஞ்சுங்க. கண்ணூர் ரொம்ப ஃபேமஸான ஒரு இனாயத்துல்லா. Welcome தம்பி இனாயத்துல்லா. அப்படியே நாங்கள் காயங்காட்டு போய்கிட்டு இருக்கோம். அந்த வேலை நம்ம அமீன் நிற்கிறார் பாரு. இனாயத்து எந்த தகவல் சொல்கிறீங்களா இனாயத்து? கூத்தானூர்லேருந்து மஹல்லா, எங்கள் மஹல்லா காசர் இருந்தார். மஸ்ஜிதுடைய நிர்வாகி இனாயத்து லைனில் இருக்காப்புல. ஓகே, நம்ம கோஸ் அமீன் நிற்கிறார் பாருங்க. அமீனு இனாயத்து பார்க்குறாப்புல. இனாயத்து இனாயத்து ஆ உன்னை லைவில் காட்டிகிட்டு இருக்கேன், லைவில் ஓடிட்டு இருக்கு. கண்ணூர் கண்ணூர் ஸ்டேஷன்லேருந்து இனாயத்து டக்குன்னு வந்துட்டாப்புல. ஏய் முகமது ஆசிம் இக்பால், முகமது ஆசிம் இக்பால் welcome தம்பி. பாருங்கள், இது கண்ணூர் ஸ்டேஷனில் நிற்கிறோம். ஒரு மூணு நிமிஷம் நிற்கிறதுனால சின்ன ஒரு லைவ் ஸ்டார்ட் பண்ணி விட்டேன். இந்த ஸ்டேஷனுடைய ஹிஸ்ட்ரியும் தெரியல, பாக்கி இன்ஃபர்மேஷன் தெரில, எத்தனை பிளாட்ஃபார்ம் இருக்குன்னு தெரில. இங்கே நிற்கிது ஒன்றாவது பிளாட்ஃபார்ம்லாம் நிற்கிது, அது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டோம். சில ஊரில் எத்தனை பிளாட்ஃபார்ம் இருக்குங்கிறத எடுத்து இன்ஃபர்மேஷனோட சொல்கிறது. மக்கள் எல்லாம் பார்க்குறாங்க, என்னடா இது தனியாக பேசிகிட்டே நிற்கிறாருண்டு. இது ஒரு என்டர்டெயின்மெண்ட், நம்ம அப்படியே ட்ராவல் பண்ணுறது. இன்றைக்கி பதினொன்று நாற்பதுக்கெல்லாம் வந்து சேர்ந்துருக்க வேண்டியது எங்கள் ஊருக்கு. இப்போ இது வரைக்கும் லேட்டாக போயிட்டுருக்கு. இப்போ தான் பதினொன்று இருபது ஆகுது. பதினொன்று பதிமூணு ரயில்வே ஸ்டேஷன். ஓகே, பதிமூணு பதிமூணு அர்ஷத் கான் welcome தம்பி. பாருங்கள், இன்றைக்கி ஒரு அரை மணி நேரம் லேட்டாக ட்ரெயின் போயிட்டுருக்கு. இன்னும் ரெண்டு ஸ்டேஷன் அடுத்து வரும். கேரளத்து போலீஸை பாருங்கள், கேரளத்து போலீஸை ஜூம் பண்ணி காட்டுறேன். ஓகே, எல்லாம் போலீஸ் நண்பர்கள்ங்கிற மாதிரி இப்படி ஒத்துமையாக அமைதியாக இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஓகே, ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நான் ரன் பண்ணுறேன், வரேன் வரேன். ஓகே ஓகே, நம்ம தம்பி ஏறிட்டாப்ல. ஓகே, இன்ஷால்லா. ஓகே மாப்பிள்ள, ஓகே ஓகே பாஞ்சிடலாம். இதான் எங்களுடைய கேரளா ஃபுல்லாக ட்ரெயினில் இப்படி தான் இருக்குது பொட்டி. பாக்கி எல்லாம் ஸ்லீப்பிங் சிஸ்டம் இருக்கும். இங்கே என்னடாக்கா கேபின் கார் மேலே வச்சுட்டேன், உள்ளே வச்சுருக்கேன். கேபின் கார் சிஸ்டம் அப்படிங்கிறாங்க, கார் சிஸ்டம் அப்படிங்கிறாங்க. பாக்கி ஏசி கோச்சில் போனாலும் அதுவும் இந்த மாதிரி தான் இருக்குது. ஏசி கோச் அப்படின்னா விலை கூட, ரொம்ப காசு. அதனால் நாங்கள் இந்த கோச் எடுத்தோம். எல்லாமே மாதிரி பஸ்ஸில் உட்காந்துருக்க மாதிரி தான். ஒரு சீட்டில் மூணு, ஒரு லைனுக்கு ஆறு ஆறு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு லைன் இருக்குது. எட்டு எட்டு பதினாறு, ஒரு பொட்டிக்கு பதினாறு லைன், ஆறு ஆறு மல்டி பதினாறு அடித்து நீங்களே கால்குலேஷன் பண்ணீங்க. சவுதி அரேபியாவிலேருந்து பார்க்குற நூர் முகமது, ஓகே தம்பி, welcome தம்பி, சந்தோஷம். நூர் முகமது, இது எங்கள் ட்ரெயினுடைய கோச்சை காட்டுறேன். பாக்கி ட்ரெயினில் ரயில்வே ஸ்டேஷன் இன்னும் ரெண்டு ஸ்டேஷன் மாப்பிள்ள நமக்கு. பரவாயில்ல, வாழ்த்துக்கள். இப்படி எல்லா ஸ்டேஷனும் அழகாக இருக்கும்போது சந்தோஷமாக இருக்குது, பார்க்குறதுக்கு சந்தோஷமாக இருக்குது. அதை மக்களுடைய பார்வைக்கு கொண்டு போகணுங்கிற எண்ணத்தில் தான் நான் போகிறேன், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, அடுத்து இந்த ரூட்டை காட்டுறேன் பாருங்கள். கண்ணூர் என்ஆர்ஐ என்ன ஒரு காம்ப்ளெக்ஸ், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இருக்குது. பாக்கி வேகமாக ஓடிட்டு இருக்க ரயில்னால தெரியும். N R E, okay, N R E shopping complex, parcel code service, electrical. பாக்கி வெட்ட வெளி தான், ஃபுல்லாக பசுமை தான் இல்லாமல் கண்ணூர் தாண்டி போயிட்டுருக்குதோம். பாக்கி எதுவும் தகவல் இருந்தால் அடுத்த தகவலோடு அடுத்த லைனில் வரேன் இன்ஷால்லா. வாழ்த்துக்களுடன் நான் முபாரக்.